Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் ஹசீப் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அம்பானி அதானிகிட்ட இருந்து பணம் வாங்கி விட்டாரா ராகுல்? ஏன் இப்போது வந்து அம்பானி adani பற்றி பேசுவதை நிறுத்தி விட்டார்? கண்டெய்னர்ல லாரியில் உங்களுக்கு வந்து பணம் வருதா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தார். இப்போ ராகுல் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய பார்வை?
அந்த பதில் தான் ரொம்ப முக்கியமான பதில். ஃபர்ஸ்ட் விஷயம், ராகுல் வந்து அம்பானி adani பற்றி பேசாமலாம் இல்லை, அதுவே ஒரு பொய் தான் modi சொன்னது. modi என்னைக்கு பேசுறாருன்னா நேற்று பேசுறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முந்தின நாள் கூட ஜார்க்கண்ட்ல ராகுல் பேசியிருக்கிறாரு, அம்பானி அதானியை பற்றி பேசியிருக்கிறாரு. அவர்கள் எங்க பழங்குடியினருடைய நிலங்களை வந்து சூறையாடுறாங்க, பாஜக அரசு எடுத்து அம்பானிக்கும் அதானிக்கும் நிலங்களை கொடுக்குது, இதை நாங்க நிறுத்துவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது விஷயம், இவர் சொன்னார்ல லாரி லாரியா பணம் போகுதா அப்படின்னு சொல்லி சொல்றாருல, அதனாலதான் வந்து rahul gandhi அம்பானி அதானியை பற்றி பேசலையா அப்படின்னு modi சொல்றாரு. அப்போ ராகுல் என்ன சொல்றாருன்னா, லாரி லாரியா பணம் வந்துச்சா இல்லையா அப்படின்றது அவர் வந்து தெரியாம அவருக்கு இருக்க அந்த பழைய பழக்கத்துல சொல்லிட்டாரோ அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஒருவேளை அவருக்கு தான் அப்படி போயிருக்கோம் அப்படி சொல்லிட்டாருன்னு, ஒருவேளை அப்படிதான் போய் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உங்ககிட்ட தான் இருக்குல்ல சிபிஐ, இடி, ஐடி எல்லாத்தையும் யூஸ் பண்ணுங்க, பயன்படுத்துங்க, வாங்க வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு, பயங்கர பயத்துல இருக்கிறீங்க நீங்க, அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு கருத்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே கருத்து தான் நம்முடைய கருத்தும். ஆமா, அம்பானி adani பற்றி கேள்வி எழுப்பாத நாளே கிடையாது. india கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாடாளுமன்றத்துல இது தொடர்பாக ராகுல் கேள்வி எழுப்பினார் அப்படின்னு நாடாளுமன்றத்துக்குள்ளே அவர் நுழைய விடாமல் செய்வதற்கான எல்லா ஏற்பாட்டையும் பாஜக பண்ணது நம்ம பார்த்தோம். அதே போல மஹுவா மொய்த்ரா, திரிணாமுல் congress கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர், இதே adani குறித்து கேள்வி எழுப்பிய காரணத்திற்காக இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைய விடாம அவங்கள பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்னென்னலாம் பண்ணாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். இவர்கள் வந்து சொல்கிறார்கள் அதானியை பற்றி இவங்க ஏன் கேட்கல, அம்பானியை பற்றி இவங்க கேட்கலன்ட்டு. பாக்குறவன் கேனப்பையன்னா அவங்க என்ன வேணா சொல்லுவாங்க.
இந்திய தேர்தலில் America தலையிடுகிறது அப்படின்னு Russia குற்றம் சாட்டியிருக்கு இல்லையா, அதை எப்படி பார்க்கிறீங்க?
ஏற்கனவே வந்து தேர்தல் பிரச்சார காலத்திலேயே வந்து பிரதமர் modi சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, வெளிநாட்டை சேர்ந்த சக்திகள் இந்தியாவில் தலையிடுகிறது, இந்திய தேர்தலில் தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு Russia என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, Russia வோட வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அவங்க தான் வந்து இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவோட தேர்தலில் America தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னோம். America வில் இருக்கக்கூடிய ஒரு சீக்கியரான, அதாவது அமெரிக்க குடியுரிமை பெற்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சீக்கியரான பனுனு அப்படின்ற ஒரு நபர், அவரை வந்து இந்தியாவுடைய RAW அமைப்பு, வெளிநாட்டு உளவுத்துறை, அது வந்து கொலை செய்வதற்கு முயற்சி செஞ்சதாகவும், அந்த முயற்சியில RAW agent ஈடுபட்டதாகவும் india கிட்ட அந்த கருத்தை வந்து America பரிமாறிக்கொண்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்துறதுக்கு india ஒரு ஹை லெவல் கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இந்த சமயத்துல வாஷிங்டன் போஸ்ட்ல இருந்து ஒரு செய்தி வருது. அந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, இதை திட்டமிட்டு செய்தது RAW சேர்ந்த ஒரு ஏஜென்ட் அப்படின்ற தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்ற மாதிரி எழுதுறாங்க. இப்ப இன்னைக்கு அதை குறிப்பிட்டு தான் வந்து Russia வோட வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லும் பொழுது இப்படிதான் தலையிடுறாங்க, இந்தியாவில் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, இப்படிதான் தலையிடுறாங்க. உனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க வந்து மத ரீதியான ஒடுக்குமுறை நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுடைய வரலாறை America சரியாக படிக்கல. யார் சொல்றா? Russia சொல்றா. இந்தியாவோட வரலாற்றை America சரியா புரிந்து கொள்ளவில்லை. ஆவுனா மத ரீதியான ஒடுக்குமுறை இங்க நடக்குதுன்றாங்க. இது மாதிரியான கருத்துக்களை சொல்லி இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தலை குழப்புவதற்கான வேலையில இன்னைக்கு America ஈடுபடுதுன்னு Russia சொல்றாங்க. அப்போ இந்தியாவுக்கும் America வுக்கும் இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இருக்கக்கூடிய உறவுகளை நம்ம இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளுக்கும் காட்டாத சலுகையை America இந்தியாவுக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. உக்ரைன் மேல Russia போர் தொடுத்ததுனால Russia வோடு எந்த பொருளாதார ரீதியான உறவையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. இது வந்து ஸ்ட்ராங்கா America எடுத்த முடிவு, America தலைமையிலாக இருக்கக்கூடிய மேற்குலகம் எடுத்த முடிவு. இந்த முடிவுக்கு india மட்டும் விதிவிலக்கு. இன்னைக்கு எப்போ உக்ரைன் போர் தொடங்குச்சோ அப்பவே நம்ம என்ன பண்ணிட்டோம், டக்குன்னு அதிகபட்சமாக நாம் எண்ணெய் எங்கு வாங்கி கொண்டிருந்தோம்? ஈராக்கிடமிருந்து வாங்கி கொண்டிருந்தோம். ஈராக் தான் அந்த லிஸ்ட்ல டாப்ல இருந்தது. இன்னைக்கு அந்த லிஸ்ட்ல டாப்புக்கு யார் வந்திருக்கா அப்படின்னா Russia வந்து சேர்ந்துருச்சு. இந்த 1-1.5 ஆண்டுகள்ல எப்போ எவ்வளவு எவ்வளவு வேகமா வந்து சேர்ந்துச்சு. அப்போ அவ்வளவு எண்ணெயை நம்ம அவங்க கிட்ட இருந்து வாங்குறோம். ஏன் எண்ணெயை நம்ம Russia கிட்ட இருந்து வாங்க வேண்டிய தேவை? Russia வோட எண்ணெயை வாங்குறதுக்கு உலகத்துல யாருமே இல்லை. America வும் மேற்குலகமும் போட்ட அந்த பொருளாதார தடை காரணமாக Russia வுடைய எண்ணெய் வாங்க யாராலையும் முடியாது. அப்ப Russia என்ன பண்ணுதுன்னா சீப்பான விலையில விற்குது. நமக்கு நல்லா தெரியும் தானே, டிமாண்ட் இல்லாட்டினா கண்டிப்பா அதோட ரேட்டு கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சீப்பா விற்குது. சீப்பா விற்கிறதோட இல்லாம டாலர் பரிமாற்றம் கூட கிடையாது. உங்க இந்திய பணத்தை கொடுங்க போதும், நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்றாங்க. டாலர்ல கொடுத்து நம்மளுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்சோடைய அளவை கூட குறைச்சிக்க வேணாம். ஏன்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் பெருமளவுக்கு நம்ம எண்ணெய்க்காக செலவு பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அதுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்குது, இந்தியாவோட ருப்பீஸை கொடுத்து வாங்கிக்கங்கன்றாங்க. அப்புறம் இல்ல, இப்படிப்பட்ட தடைகள்லாம் போடப்பட்டிருக்குல்ல, இந்த தடையை மீறி எப்படி வாங்குவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒருத்தங்கிட்ட கைமாத்துவாங்க, நீங்க அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க, இந்த தடையை கூட மீறிக்கலாம். இதனால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு குறைந்த விலையில் ஓராண்டுக்கு மேல நமக்கு பெட்ரோல் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, எண்ணெய் கிடைச்சு கொண்டு இருக்குது Russia விடமிருந்து. அப்போ இன்னொரு கேள்வியும் எழுதல, இவ்வளவு குறைவான விலையில நீங்க எண்ணெய் வாங்கியிருக்கிறீங்க, அப்ப என்ன பண்ணிருக்கணும்? நீங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருக்கணும்.
விலையை குறைச்சு கொடுத்துருக்கலாம்.
எங்க குறைச்சிங்க? இந்த கேள்வியை நிறைய பேருக்கு எழுப்புறாங்க. இந்த மாதிரி லாஜிக்கான கேள்வி. இதுக்கெல்லாம் india கிட்ட பதிலே கிடையாது. அதே போல ஏவுகணை தடுப்பு ஒரு உபகரணம் S-400 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தி வீழ்த்தக்கூடிய ஒரு உபகரணம். இதை வாங்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு Russia ட்ட இருந்து india வாங்கக்கூடாதுன்னு பல ஆண்டுகளாக America வும் சொல்லி கடைசியில நாங்க வாங்கி தான் தீருவோம் அப்படின்ற போது அதற்கும் வந்து அவங்களுக்கு ஒரு விதிவிலக்கு, இந்தியாவுக்கு விதிவிலக்கு. அப்போ இந்த அளவுக்கு தான் வந்து இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இந்தியாவுக்கும் America வுக்கும் இருக்கக்கூடிய உறவு. இரண்டு பேருமே வந்து ஏதோ ஒரு வகையில America வோட india க்ளோஸா இருக்கிறத Russia வும், Russia வோட india க்ளோஸா இருக்கிறத America வும் ஒரு ஒருத்தர் ஒரு விட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, அங்கீகரிச்சுக்கிறாங்க மாத்தி மாத்தி.
அங்கீகரிச்சுக்கிறாங்க.
அப்படியாகத்தான் இந்த உறவு இருக்கு. இதற்கிடையில தான் வந்து Russia இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கு, America தலையிடுதுன்னு. இப்போ நாம எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, இதை modi ஆமோதிப்பாரா? ஏன்னா அவர் தானே சொல்றாரு வெளிநாட்டு சக்தி இருக்குதுன்ட்டு. அந்த வெளிநாட்டு சக்தி யாருன்னு சொல்லிட்டு இவங்களுடைய நண்பராக இருக்கக்கூடிய, நட்பு நாடாக இருக்கக்கூடிய Russia இன்னைக்கு சொல்லியிருக்கு. ஆமா அப்படின்னு சொல்ல சொல்லுங்களேன் modi யை, ஆமா America தான் சொல்ல சொல்லுங்களேன்.
அவர் சீனானே பேரை சொல்ல மாட்டேன்றாரு.
சீனாவே சொல்ல மாட்டேன், ரொம்ப சரியா சொன்னீங்க. சீனா அப்படின்ற ஒரு வார்த்தையே இல்லையே அப்படின்ற கேள்விதான் தொடர்ந்து வைக்கப்படுது. நீங்க எங்கேயோ போயிடுறீங்க, என்னென்னவோ பேசுறீங்க, என்னென்னவோ பண்றீங்க, சீனான்ற ஒரு வார்த்தையை எங்க பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை எதிர்கட்சிகள் தொடர்ந்து modi கிட்ட வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்ற போது இன்னைக்கு ஒத்துப்பாரா America ன்னு? அப்போ modi ஒத்துக்கிட்டோம், பாஜக ஒத்துக்கிட்டோம், அப்புறமா நம்ம இதை பத்தி விவாதிப்போம்.
மதன் பி லோகூர், ஏபி ஷா ரெண்டு பேர் வந்து முன்னாள் நீதிபதிகள். அப்புறம் Hindu Ram அவரும் வந்து சேர்ந்து ஒரு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. rahul gandhi க்கும் பிரதமர் modi க்கும் அவங்க கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஒரு ஓப்பன் டிபேட் வந்து நடத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கடிதம் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுது. உங்களுடைய பார்வை என்ன?
நீங்க சொன்னது போல ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக தான் இதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு புறமாக modi அவருக்கு வாய்க்கு வந்ததை எல்லாத்தையும் இன்னைக்கு பேசிக்கிட்டே இருக்கிறார். india கூட்டணி அது தொடர்பாக அவர்கள் தெரிவிக்கக்கூடிய, அதாவது பாஜக தரப்புல தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கு பதில் சொல்வதற்கான இந்த அவென்யூவே கிடையாது, இடமே கிடையாது. அப்ப அவங்க ஒரு விஷயத்தை அங்க சொல்லிட்டு அப்படி நகர்ந்துட்டாங்க அப்படின்னா அதற்கு நான் எங்க போய் பதில் சொல்வேன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கான பதிலே கிடையாது. அந்த congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் இல்லாத விஷயங்களை அல்லது இருக்கக்கூடிய விஷயத்தை திரித்து பல விஷயங்கள் இன்னைக்கு modi தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம தொடர்ச்சியாகவும் பேசிக்கிட்டே வரோம். அப்போ இதையெல்லாம் பார்க்கக்கூடிய இந்த சிவில் சமூகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் நீதிபதிகள், மூத்த பத்திரிகையாளர்கள், இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த எண்ணம் இருக்குது. இப்படி பேசுறாரே, இதற்கு பதில் கொடுக்கக்கூடிய நபருக்கான இடம் இங்கு இல்லையே. உதாரணத்துக்கு இன்னைக்கு பாஜகவுக்கு கொடுக்கக்கூடிய இடம் அளவிற்கு இன்னைக்கு india கூட்டணிக்கான இடம் அப்படின்றது சோகால் இந்த தேசிய ஊடகங்கள், நான் சொல்றது ஆங்கில இந்தி ஊடகங்கள்ல இடம் கிடையாது. இப்போ ஒரு 3 பாஜகவினரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருப்பாங்க, ஒரே ஒரு congress கட்சியை சேர்ந்த இல்லைன்னா india கூட்டணியை சேர்ந்த ஒருத்தர் உட்கார வச்சு பேசிட்டு இருப்பாங்க. நீங்க சும்மா வேணா போய் ஒரு டெஸ்ட்டுக்கு ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணி பாருங்களேன், டைம்ஸ் now open பண்ணி பாருங்க, இல்லை ரிப்பப்ளிக் டிவி ஓப்பன் பண்ணி பாருங்க, ஆஜ் தக்கு, india டுடே, எதை வேணா ஓப்பன் பண்ணி பாருங்க. ஒரு 4 பேர் வேற வேற பேர்களில் பாஜகவுடைய ஆதரவாளர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. ஒரே ஒருத்தருக்கு india கூட்டணியிலிருந்து உடம்பு கொடுக்கும். அப்போ india கூட்டணியை சேர்ந்தவருக்கு பேருக்குன்னு ஒரு கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பார். உடனடியாக 5வது ஆதரவாளர் யார்? அந்த 5வது ஆதரவாளர் ஆங்கர்.
நெறியாளர் உள்ள இறங்கிடுவார்.
அந்த நெறியாளரே ஒரு 5வது ஆதரவாளராக களத்துல குதிச்சு அவர் அப்படியே ஸ்டாப் பண்ணி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைக்கு புறம்பானது, நெறியாளர் அப்படி பேசவே கூடாது. ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த லாஜிக்கு, அந்த மரபு அதையெல்லாம் பற்றி கொஞ்சம் கூட கவலையே இல்லாம இன்னைக்கு நெறியாளர்கள் அப்படியாக பேசிக்கொண்டு அவருடைய வாயை அடைத்து அவர் இப்படி சொல்றாரேன்னு சொல்லிட்டு அந்த 4 பேர்கிட்டையும் கையை காமிச்சு அந்த 4 பேரும் இந்த ஒருத்தரை போட்டு கொதற கொதறன்னு கொதறி இதுக்கு பேரு டிபேட்டா இதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு நேரத்து நடக்கல, பாஜக ஆட்சிக்கு வந்தது தொடங்கியே இன்னைக்கு டிபேட் எல்லாமுமே அப்படியாக மாறி இருக்கு. குறிப்பாக ஆங்கில இந்தி ஊடகங்கள்ல இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு ஒரு சூழல். இந்த சமயத்துலதான் இப்ப தேர்தல் பிரச்சாரம். தேர்தல் பிரச்சாரத்துல modi போகக்கூடிய இடங்கள்லாம் மக்களை பார்த்து உங்களுடைய வளங்கள் எல்லாம் இன்னைக்கு அபகரிக்கப்பட போகுது, அதையெல்லாம் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறாங்க, இன்னைக்கு congress கட்சி ஆட்சிக்கு வந்தால், india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அது நடக்கும் இது நடக்கும்னு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்காரு. இதையெல்லாம் பார்க்கக்கூடிய, நான் சொன்ன இந்த மாதிரி நாட்டினுடைய நலன் மீது, இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் மீது அக்கறை கொண்ட முன்னாள் நீதிபதிகள் இருவரும், அதே போல மூத்த பத்திரிகையாளர், india முழுவதும் அறியப்பட்ட மூத்த பத்திரிகையாளர், Hindu வினுடைய முன்னாள் ஆசிரியர் அவர், இவங்க 3 பேரும் சேர்ந்து வந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கும் rahul gandhiக்கும் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. இந்த கடிதத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மத்திய பகுதிக்கு வந்துருச்சு. ஏன்னா 3 ஃபேஸ் முடிஞ்சிருச்சு, இன்னும் 4 ஃபேஸ் தான் இருக்கு. ஏற்கனவே வந்து 3 கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சு போச்சு, இன்னும் 4 கட்ட வாக்குப்பதிவு இருக்கு. இந்த சூழல்லையும் கூட நாம் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னு அந்த லெட்டர்ல அவங்க குறிப்பிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ போற இடத்துலலாம் இன்னைக்கு பாஜக தரப்புல ஒரு கருத்தை சொல்லிட்டு போறாங்க, இன்னொரு தரப்புல india கூட்டணி தரப்புல ஒரு கருத்தை சொல்லிட்டு போறாங்க. இந்த அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கு பதில் அளிப்பதற்கான இடம் அப்படின்றது இங்க இல்லாமல் போயிருக்கு. அதாவது பாஜக சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு பதில் அளிப்பதற்கு india கூட்டணிக்கு இடமோ, இல்ல india கூட்டணி சொல்லக்கூடிய கருத்துக்கு பதில் அளிப்பதற்கு பாஜகவுக்கான இடமோ இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க கருத்துல தெரிவிக்கிறாங்க. ஆனா உண்மையிலே பார்க்க போனா இன்னைக்கு india கூட்டணிக்கு தான் பதில் அளிக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனா அவங்க அந்த லெட்டர்ல 2 பேருமே சமமாக வைத்து தான் பேசுறாங்க. அப்போ இன்னைக்கு இந்தியாவுடைய ஜனநாயகத்தை நாம் வந்து பாதுகாக்கணும், இல்ல இந்த ஜனநாயகம் நீடிக்க செய்யணும் அப்படின்ற போது நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதற்கான பதில் மக்களிடம் போய் சேருவதை உறுதி செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அப்ப இந்த பதிலை மக்கள் முழுமையாக தெரிந்து கொண்டால்தான், வெறும் குற்றச்சாட்டுகளை தான் மக்கள் இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இரண்டு புறமும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த குற்றச்சாட்டுகளுக்கான பதிலும் முழுமையாக சேர்ந்து போகும் பட்சத்துலதான் மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு சரியான முடிவுக்கு வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதை குறிப்பிடுறாங்க. அதை குறிப்பிட்டுட்டு தான் சொல்றாங்க, இது ஒரு ஜனநாயகத்திற்கு அவசியமான ஒன்று, ஆகவேதான் இந்த டிபேட்டுக்கு நாங்க உங்களை அழைக்கிறோம். அதாவது இரண்டு பேரும் இரண்டு கட்சியை சேர்ந்த, இன்னைக்கு இரண்டு பெரும் கட்சிகள், இரண்டு பெரும் கூட்டணிகள்னு வச்சுக்கோங்க. அந்த இரண்டு கூட்டணியினுடைய முகமாக இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியும் rahul gandhiயும் வாங்க ஒரு இடத்துக்கு, நான் ஒரு டிபேட்டுக்கு ஏற்பாடு பண்ணுவோம், அதுல நீங்க தெரிவிக்க வேண்டிய கருத்தை தெரிவிங்க, நீங்க தெரிவிக்க வேண்டிய கருத்தை தெரிவிங்க. இது வந்து எந்த தொலைக்காட்சியும் இந்த டிபேட்டை இல்லைன்னா எந்த பத்திரிகை நிறுவனமும் இந்த டிபேட்டை ஏற்பாடு பண்ணாது. பொதுவான சிவில் சமூகத்தை சேர்ந்த நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். இதுல எந்த கமர்ஷியல் இன்ட்ரெஸ்டும் கிடையாது. அப்போ இந்த டிபேட்டை பயன்படுத்தி நாங்கள் பணம் சம்பாதிக்க போறது கிடையாது. இல்லாட்டினா யாரோ ஒரு கட்சிக்கு சார்பாக நாங்கள் இந்த டிபேட்டை ஏற்பாடும் செய்யல. ஒரு பொதுவான சிவில் சமூகத்தை சேர்ந்த நாங்கள் இந்த ஏற்பாட்டை செய்கிறோம், அதுல நீங்க கலந்து கொள்ளுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அழைப்பு. இந்த அழைப்புக்கான காரணத்தெல்லாம் சொன்னல நான் ஏற்கனவே. இதையெல்லாம் சொல்லிட்டு கடைசி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டிபேட் எங்க நடக்கும், எப்படி நடக்கும், எத்தனை மணி நேரம் நடக்கும், இது எல்லாத்தையுமே வந்து நீங்களே முடிவு செய்யுங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே விட்டுட்டாங்க. நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு முடிவுக்கு வாங்க, வந்து ஒரு ஒத்த கருத்துக்கு வந்து சேருவோம்ல, இந்த இடத்துல வச்சுக்கலாம், இத்தனை மணி நேரம் வச்சுக்கலாம், இந்த இந்த கேள்விகள் பற்றி அவங்க பேசல, ஆனா இத்தனை கேள்விகள் கேட்கலாம், இத்தனை மணி நேரம் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த முடிவுக்கு நீங்க வந்து சேருங்க, நாம அந்த டிபேட்டை வச்சுக்கலாம் அப்படின்றதான் அந்த ரிக்வெஸ்ட். ஸோ இந்த லெட்டர் இன்னைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அவங்கள்ட்ட இருந்து பதிலை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
3 பேர் அப்படின்னும் போது இவங்களுடைய நம்பகத்தன்மை அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லை? இப்போ இவங்க ஒரு சார்பா இருக்க மாட்டாங்க அப்படின்னு இப்படி சொல்ல முடியும்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
பொதுவாக இப்போ ஒரு துறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த துறையிலிருந்து துறையில் இருக்கும் பொழுதும் சரி, அந்த துறையை விட்டு நாம் ஓய்வு பெற்று வெளியே வந்ததுக்கு பிறகும் சரி, அந்த துறையில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நபராக ஒருவர் இருக்கும் பட்சத்தில் அவரை நம்ப தகுந்த நபர் அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். அது என் துறையாக இருந்தாலும் நான் இந்த கருத்தை வைப்பதன் மூலமாக அந்த துறையில எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு நழுவும், கிடைக்காமல் கூட போகும் அப்படின்னு இருந்தாலும் கூட நான் தைரியமாக அதில் இருக்கக்கூடிய தவறை சுட்டி காட்டுவேன் அப்படின்னு ஒரு சில நபர்கள் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இவர்கள். அப்போ நீங்க மதன் பி லோக்கூர் எடுத்துக்கலாம். 2018 இதற்கு முன்னால் நடக்காத ஒரு நிகழ்வு நடந்துச்சு உச்சநீதிமன்றத்துல. உச்சநீதிமன்றத்தினுடைய 4 சீனியர் நீதிபதிகள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினாங்க. அப்போது இருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா தொடர்பான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு தான். அவங்க என்ன குற்றச்சாட்டை வச்சாங்க அப்படின்னா, வழக்குகள் வந்து ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோவுக்கு ஒவ்வொரு நீதிபதி அப்படின்னு வச்சு அந்தந்த வழக்குகள் அந்தந்த நீதிபதிகளுக்கு பிரித்து அளிக்கப்படும். இந்த போர்ட்ஃபோலியோன்றது ரொட்டேஷனல் பேசிஸ்ல இருக்கும். ஒரு மாசம் இந்த நீதிபதி அதில் இருப்பார், இன்னொரு மாசம் இன்னொரு நீதிபதி இருப்பார். இதுதான் வந்து நீதிமன்ற நடைமுறை. அது இப்படியாக இது மாதிரியான இந்த வரையறை அப்படின்றது ஃபாலோ பண்ணப்படலை. வழக்குகள் ஒதுக்கப்படுவதில் பாரபட்சம் காட்டப்படுது. ஒரு சிலருக்கு மட்டும் இந்த மாதிரியான வழக்குகள் ஒதுக்கப்படுது, ஒரு சிலருக்கு வேற மாதிரியான வழக்குகள் ஒதுக்கப்படுது. ஜூனியரா இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு ரொம்ப முக்கியமான வழக்குகள் ஒதுக்கப்படுது. இப்படியாக இந்த வழக்குகள் ஒதுக்கப்படுவதில் நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு இதுதான் அவங்களுடைய மெயின் அவங்க வச்ச ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு பிறகு மேலும் சில குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சாங்க. அப்போ அந்த 4 நீதிபதிகள்ல ஒருவர் மதன் பி லோக்கூர். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த சமயத்துல இப்படியாக நீதிபதிகள் வெளியில வந்து பேசுவது அப்படின்றது எதை எதையெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு பார்க்க போனா அவங்களோட எலிவேஷனை பாதிக்கும். அது அடுத்த கட்டமா அவர்கள் ரிட்டையர்ட் ஆகி போகும் பொழுது அவர்களுக்கு அரசு தரப்புல இருந்து ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும். உதாரண கமிஷனுடைய தலைவராக போடலாம், இல்லை வேற ஏதாவது ஒன்று நடக்கும். இப்பெல்லாம் நம்மளுக்கு கவர்னரா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல கவர்னர் ஆகலாம், எம்பி ஆகலாம், என்னவா ஆகலாம்.
கவர்னராக கூட ஆக முடியும்.
இப்ப அப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் வந்து இன்னைக்கு இல்லாமல் போகும் அப்படின்றத தெரிஞ்சுதான். ஆனால் தன் துறையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற அந்த அக்கறையோடு வந்த அந்த 4 நீதிபதிகள்ல மதன் பி லோக்கூரும் ஒருத்தர். அப்போ இன்னொரு விஷயம், மதன் பி லோக்கூர் இன்னொரு விஷயத்துல நம்ம குறிப்பிட்டு பேசணும்னா, பெகசிஸ் விவகாரம் வந்துச்சு 2021. நமக்கு நல்லா தெரியும். இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நீதிபதிகள், பத்திரிகையாளர்கள், செயல்பாட்டாளர்கள் உட்பட பலரினுடைய செல்போன் வந்து ஒட்டு கேட்கப்பட்டது பெகசிஸ் அப்படின்ற ஒரு மால்வேரை பயன்படுத்தி அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு.
bjp காரர்களே பலரை உளவு பார்த்துருக்கிறாங்க.
bjp அவங்களே கூட உளவு பார்த்திருக்காங்கன்ற அளவுக்கான தகவல் வெளியில வந்துச்சு. மேற்கு வங்க மாநிலத்தின் சார்பாக ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த கமிட்டியில மதன் பி லோக்கூர் தான் அந்த கமிட்டியை தலைமை தாங்கினார். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் அந்த கமிட்டிக்கு தடை கொடுத்து அவங்க ஒரு கமிட்டி அமைச்சு, அப்புறம் அவங்க ஒரு ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணி அந்த ரிப்போர்ட் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை, அந்த ரிப்போர்ட் முழுசா கூட வரல. ஸோ இதெல்லாம் வேற கதை. பட் அப்படி நம்பத்தகுந்த ஒரு நபர் அப்படின்னு அறியப்பட்ட ஒரு நபர், அப்படிப்பட்ட நபர் தான் மதன் பி லோக்கூர். ஏபி ஷாவை பொறுத்த வரைக்கும் அவரும் அப்படித்தான். டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர். ஜஸ்டிஸ் லோயாவுடைய மரணம் தொடர்பாக ஒரு சிலர் தான் வந்து இந்த குரலை கொடுத்துட்டு இருந்தாங்க. அமித்ஷா தொடர்பான ஒரு வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த சிபிஐயோடைய நீதிபதி அவர் வந்து ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒரு மரணம் நிகழுது. அது தொடர்பாக விசாரணை நடத்தணும்னு குரல் கொடுத்த ஒரு சில நபர்கள்ல ஏபி ஷாவும் ஒருத்தர். அதோடு சேர்ந்து நீதித்துறையில் இருக்கக்கூடிய தவறுகளை தொடர்ந்து சுட்டிக்காட்டி வந்தவர். அவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகும் வந்து அவர் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நீதிபதி தான். Hindu ராம் அவர்களை பற்றி நாம் சொல்லவே தேவையில்லை. போஃபஸ் தொடங்கி ரஃபால் வரைக்கும் பல ஊழல்களை வந்து ஆளும் கட்சிக்கு எதிராக, அன்னைக்கு ராஜீவ்காந்தி, இன்னைக்கு narendra modi அப்படின்னு அவர் பாரபட்சமே கிடையாது. ஆளக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய பிரதமர், அவருக்கு எதிராக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, அது தொடர்பான ஊழல் ஆவணங்கள், ஊழல் நடந்ததற்கான ஆவணங்களை வந்து தைரியமாக தான் சார்ந்த பத்திரிகையில வெளியிட்டு கேள்வி எழுப்பியவர். அப்புறம் india முழுவதும் அறியப்பட்ட, இது india மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு மூத்த பத்திரிகையாளர். இன்றளவும் கூட கருத்து சுதந்திரம் அப்படின்னு வரும்பொழுது அவர் இந்த பாரபட்சம் அதையெல்லாம் பார்க்காமல் கருத்து சுதந்திரம் அப்படின்னு வரும்பொழுது அவர் அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக உலகம் முழுவதும் அறியப்பட்ட நபர். அப்படி இப்படிப்பட்ட நபர்கள் தான் இன்னைக்கு ஒன்றாக சேர்ந்து பிரதமர் மோடிக்கும் rahul gandhiக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இந்த கடிதம் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா அப்படின்றத பார்ப்போம்.
பிரதமர் modi வந்து இப்பதான் சமீப காலமா நேர்காணல்களே கொடுக்குறாங்க. அந்த நேர்காணல் குறித்து கூட நம்ம பேசியிருக்கிறோம்.
அது நேர்காணல் கிடையாது,
ஆமா, ராகுல் பிரச்சனை இல்லை, அவர் எங்க போனாலும் சரி. ஆமா ஆமா, ராகுல்கிட்ட நீ என்ன கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்லுவார், அவர் தயாரா இருப்பாருன்னு தோணுது.
கட்டமைக்கப்பட்ட ஒரு நேர்காணல். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
modi வருவாரா?
modi எப்படி வருவாரு? இது முக்கியமான கேள்விதான். modi வருவாரா அப்படின்ற கேள்வி வந்து $1 மில்லியன் கொஸ்டின். என்கிட்ட பர்சனலா கேட்டீங்கன்னா modi வர்றது கஷ்டம்தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா வர வேண்டிய தேவை இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா 100% வர வேண்டிய தேவை இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கடிதம் எழுதப்பட்டது அப்படின்றது இதுதான் முதல் முறை எனக்கு தெரிஞ்சு. இது மாதிரி போட்டியிடக்கூடிய இரண்டு முக்கியமான கூட்டணி கட்சிகள், அந்த கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் வாங்க பேச அழைக்கிறோம்னு சொல்லிட்டு சிவில் சமூகத்தை சேர்ந்த நபர்கள், அதுவும் அறியப்பட்ட நபர்கள் ஒரு கடிதத்தை எழுதுறாங்க அப்படின்னா இதான் முதல் முறை. ஏன்னா இந்த பிரச்சனை, இந்த தேவையை உணர்ந்து அவர்கள் இந்த கடிதத்தை எழுதுறாங்க. போற போக்குல நீங்க ஒண்ணு சொல்லிட்டு போறீங்க, போற போக்குல அவங்க ஒண்ணு சொல்லிட்டு போறாங்க அப்படின்ற சூழல்ல மக்கள் வந்து இன்னைக்கு குழம்பி போயிருக்கிறாங்க. எது உண்மை எது பொய் அப்படின்றது அந்த லெட்டர்லயே அவங்க அதை ரொம்ப தெளிவா சொல்றாங்க. நீங்க ஒண்ணு சொல்லிட்டு போயிடுறீங்க, இன்னைக்கு டிஜிட்டல் யுகமாக இருக்கிறது, இங்க வந்து அதை புரிந்து கொண்ட விதத்துல இன்னைக்கு டிஜிட்டல்ல அந்த தகவல் உண்மைக்கு புறம்பாகவும் 1க்கு 10ஆகவும் இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்து கொண்டு இருக்கிறது. அப்போ மக்கள் வந்து நீங்க சொன்னது ஒன்றாகவும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல வேற ஒன்றாகவும் அவங்க அதை எடுத்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல் இருக்கு. ஆகவே இதையெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டும். மறுபடியும் அவங்க அதை தான் சுட்டி காட்டுறாங்க. இன்னைக்கு நான் போய் வாக்களிக்கக்கூடிய ஒரு வாக்காளர் தான் தெளிவாக இருந்தால்தான் தன்னை ஆளக்கூடிய நபர் யார் அப்படின்றத தெளிவாக தேர்ந்தெடுப்பார். அப்ப அந்த தெளிவின்மை அப்படின்றது இங்க இருக்குது அப்படின்றத அவங்க சுட்டி காட்டுறாங்க. அதற்காகத்தான் உங்களை அழைக்கிறோம், வேற எதுக்காகவுமே கிடையாது. இதுல எந்த கமர்ஷியல் இன்ட்ரெஸ்டும் கிடையாது, வேற எந்த கட்சி சார்ந்த இல்ல வேற எந்த கருத்தியல் சார்ந்த விஷயமும் கிடையாது. இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், அதற்காக இந்த அழைப்பு விடுக்கப்படுது அப்படின்னு அவங்க தெளிவா அந்த கடிதத்துல தெரிவிக்கிறாங்க. அப்போ இப்ப இருக்கக்கூடிய சூழல் நீங்க சொன்னீங்க, பிரதமர் narendra modi பேசாத narendra modi இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கிட்ட பேசுறார், எப்படி பேசுகிறார் அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். யாருக்கிட்ட பேசுறார்? அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊடகங்கள், அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள், இல்லைன்னா அந்த கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் கிட்ட வந்து உட்கார்ந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கேள்வி அப்படியாகத்தான் நம்ம அதை புரிந்து கொள்ளணும். ஏன்னா கடந்த காலங்களிலே ஒரு சில பேட்டிகள் கொடுத்திருக்கிறார், அந்த பேட்டிகள் எல்லாம் இப்படியாகத்தான் நடந்துச்சு. ஏன் அது ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட கேள்வி நம்மளால புரிந்து கொள்ள முடியுது அப்படின்னா, அதற்கு உடனடியாக துணை கேள்வி எழுப்புவதற்கான அவ்வளவு வாய்ப்புகள் இருந்தும் பேட்டி எடுக்கக்கூடிய நபர்கள் யாருமே துணை கேள்வி எழுப்புவது கிடையாது. இன்னொன்று, பேட்டி கொடுக்கக்கூடிய பிரதமர் உண்மைக்கு புறம்பான செய்திகளை தொடர்ந்து அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் அப்பட்டமாக அள்ளி விடுறாரு. எலக்ட்ரோல் பாண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை பாஜக கொண்டு வந்த பிறகுதான் யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாருன்றது வெளியில தெரிய வந்துச்சு அப்படின்ற ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்றாரு. அதே போல இஸ்லாமியர்களுக்கு இன்னைக்கு congress கட்சி வந்து பணத்தையும் இல்ல அவர்களுக்கு இடஒதுக்கீட்டையும் அள்ளி கொடுத்துரும் அப்படின்ற அந்த பொய்யை திரும்பி இன்டர்வியூலேயே உட்காந்து பேசுறாரு. அப்போ எதிரில் உட்காந்துருக்கக்கூடிய அந்த நெறியாளர் அது எங்கெங்க இருக்குது congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில கொஞ்சம் காமிக்க முடியுமா அப்படின்ற ஒரு எதிர்கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எப்படிங்க சொல்றீங்க எலக்ட்ரோல் பாண்ட் தான் வந்து இந்த மாதிரியான டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வந்துச்சுன்னு? உண்மையிலே ஆக்சுவலா இருந்த டிரான்ஸ்பரன்சியை அது இல்லாமல செஞ்சுச்சு அப்படின்னு எதிர்கேள்வியை யாருமே கேட்கறது இல்லை. ஆகவே அது நேர்காணலே கிடையாது. பொதுமக்கள்கிட்ட அவர் நின்று பேசுவார்ல, அது கேள்வி கேட்காமல் அவரே பேசுவது, அதற்கு பதிலாக செட்டப் செஞ்சு ஒரு 10 கேள்வியை கேட்க வச்சுட்டு அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்வது போல் பேசுவது, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆகவே தான் இப்படிப்பட்ட ஒரு டிபேட் அப்படின்றது வேணும் அப்படின்னு இவர்கள் இந்த அழைப்பை விடுத்திருக்காங்க.
இப்போ America போன்ற நாடுகளில் 2 பேரை வச்சு பேச வைக்கிறாங்கன்னா 2 பேருமே அதிபர்களுக்கான வேட்பாளர்கள், ஜனநாயக கட்சி குடியரசு கட்சி 2 பேருமே பேசுவாங்க.
இங்க அப்படி கிடையாது இல்லை. இங்க ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகம்ங்கிற ஒரு அமைப்பு முறை இருக்குது. இங்க வந்து யார் பிரதமர்னு சொல்லணும் அவசியம் இல்லை. வேட்பாளர்கள் வந்து வெற்றி பெற்ற பிறகு தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு தான் சிஸ்டம் இருக்குது. இப்போ இதுல ராகுல் வந்து ஒரு பிரதமர் வேட்பாளர், modi பிரதமர் வேட்பாளர் அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லவே இல்லை. இதுல வந்து இப்படி ஒண்ணு இருக்கு இல்லை, இப்ப யாரை எந்த அடிப்படையில வச்சு பேச வைக்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
இப்ப இந்த கூட்டணி அப்படின்றதினுடைய முகமாக யார் இருக்கா? india கூட்டணியுடைய முகமாக இன்னைக்கு india முழுவதும் பயணித்து india கூட்டணிக்காக india முழுவதும் யார் பயணிக்கிறா? அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ராகுல் வராரு, கேரளாக்கு ராகுல் போறாரு, ஜார்க்கண்டுக்கு rahul gandhi போறாரு, தெலங்கானாவுக்கு rahul gandhi போறாரு, ஆந்திர பிரதேசத்துக்கு rahul gandhi போறாரு, வடகிழக்கு மாநிலங்களுக்கு போறாரு. தேர்தலுக்கு முன்னரே அவர் வந்து 2 முக்கியமான யாத்திரைகளை india முழுவதும் நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அப்போ இன்னைக்கு அவர் பிரதமர் வேட்பாளர் அப்படின்ற அறிவிக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் இந்த கூட்டணியுடைய முகமாக அவர் இருக்கிறார். அப்போ கூட்டணியோட முகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் இப்படி எங்கேயாவது டிராவல் பண்றாங்களா? இல்ல, இங்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுகவும் தான் கூட்டணியில் இருக்கு. திமுகவினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டை தாண்டி வேற இடத்துல எங்கேயாவது போய் பிரச்சாரம் பண்றாரா? இல்ல அப்படிப்பட்ட ஒரு தேவை இருக்குதா? இல்ல. அப்ப rahul gandhi க்கு அந்த தேவை இருக்குது. அது ஒரு தேசிய கட்சியும் கூட, அதுக்காக அவர் இப்படியான பிரச்சாரங்கள் செய்ய வேண்டிய தேவையும் இருக்கு. அதை தாண்டி அது கூட்டணியுடைய முகமாக அவரும் தான் இருக்கிறார். அப்போ அவரைத்தான் அழைக்க வேண்டிய தேவையும் இருக்கு. அப்போ இன்னொரு புறத்துல நீங்க சொல்வது போல பாஜகவுடைய பிரதமர் வேட்பாளர்னு சொல்லியாச்சு, அவரும் india முழுவதும் பயணிக்கிறாரு. அப்போ அவரைத்தானே அழைக்கணும். இதையெல்லாம் சொல்லிட்டு கடைசி அந்த லெட்டர்ல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒருவேளை உங்களால வர முடியலன்னா, ஒருவேளை நீங்க வர முடியல அப்படின்னா நீங்க யாரையாவது அனுப்பிச்சு வைங்க உங்க சார்பா பேசுறதுக்கு அப்படின்ற ஒரு கண்டிஷனையும் போட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்க யார் அனுப்பிச்சாலும் பரவாயில்ல, அவங்கள வச்சு நாங்கள் அந்த டிபேட்டை நடத்திக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை அவங்க சொல்லி அனுப்புறாங்க. நீங்க குறிப்பிட்டீங்களே, America வில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் இப்படியான டிபேட்ல கலந்து கொள்வது அப்படின்றது ஒரு பாரம்பரியமாக இருக்கு. இந்த பாரம்பரியம் எங்க தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1956 யூனிவர்சிட்டி ஆஃப் மெரிலாண்ட் அப்படின்னு சொல்ற ஒரு பல்கலைக்கழகம், அதுல படிக்கக்கூடிய ஒரு மாணவர் ஃப்ரெட் கான் அப்படின்ற ஒரு மாணவர், அவர் தான் வந்து அப்போது தேர்தலில் 1956 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட 2 வேட்பாளர்கள், ஒருத்தர் ஸ்டீவன்சன் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து ஐசனோவர். இந்த 2 பேருக்கும் கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதி என்ன சொல்றா, நீங்க 2 பேரும் இந்த மாதிரி டிபேட்ல கலந்து கொள்ளணும், ஒரு பொது நிகழ்வாக அது நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக அப்போது இருந்த ஊடக நிறுவனங்கள் எல்லாருமே அந்த 2 ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் கடிதம் எழுதுறாங்க. அதே போல அப்போது இருந்த முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் சார்ந்தவர்களும் கூட இந்த கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா 56 தேர்தலில் அப்படிப்பட்ட ஒரு டிபேட் அப்படின்றது நடக்கல. ஆனா 1960 America வில் நடந்த அந்த ஜனாதிபதி பிரசிடென்ட் தேர்தலில் வந்து அப்போது வந்து நிக்சனும் கென்னடியும் போட்டிடுறாங்க. அப்ப நிக்சனும் கென்னடியும் முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு டிபேட்ல கலந்துக்கிறாங்க. அதுதான் வந்து அது ஒரு பாரம்பரியமாக மாறிச்சு. அதற்கு பிறகு ஒரு 2-3 தேர்தல்களில் அந்த டிபேட் நடக்கல. ஆனால் 1976க்கு பிறகு இப்போ வரைக்கும் கண்டினியூவா இந்த டிபேட் அப்படின்றது America ல ஒரு சம்பிரதாயமாக மாறி இருக்கு. தேர்தல் அப்படின்னு வந்தா போட்டியிடக்கூடிய 2 அதிபர் வேட்பாளர்களும் மக்கள் முன்னாடி தோன்றி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு டிபேட்ல கலந்துப்பாங்க அப்படின்றது இன்னைக்கு ஒரு சம்பிரதாயமா மாறி இருக்கு. அவங்களோட அது எந்த சட்டத்திட்டமும் கிடையாது, America வோட கான்ஸ்டியூஷன்ல அப்படிப்பட்ட எதுவுமே கிடையாது. பட் அது ஒரு சம்பிரதாயமா மாறி இருக்கு. அப்ப இந்த சம்பிரதாயத்தை யாரை தொடக்கி வச்சா? சாதாரணமா ஒரு மாணவர் இல்லைன்னா ஒரு யூனிவர்சிட்டியை சேர்ந்த சில மாணவர்கள் சேர்ந்து எடுத்த அவங்களுடைய மைண்ட்ல உதித்த ஒரு சிந்தனை. அந்த சிந்தனைக்கு ஒரு பல ஆண்டுகள் கழித்து வடிவம் கிடைக்குது. அதற்கு பிறகு அது ஒரு பாரம்பரியமாக மாற்றப்படுது. இது ஜனநாயகத்தை காக்கக்கூடிய பல வழிகள்ல இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஜனநாயகத்தை நீ தூக்கி பிடிக்கக்கூடிய பல விழுமியங்கள்ல இதுவும் ஒண்ணு. அப்போ டிபேட் அண்ட் டிஸ்கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான அடிப்படை ஜனநாயகத்துக்கு. அப்ப அந்த விஷயத்த இன்னைக்கு America ஒரு பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்புறம் இந்த டிபேட்டும் கூட எல்லாமுமே எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு தனி நிறுவனம் நடத்தாது. அதற்குன்னு வந்து தனியா ஒரு தனியான அறக்கட்டளை இருக்குல்ல, அவங்க தான் அதை ஸ்பான்சர் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு 84 வரைக்கும் ஒரு இது போன்ற ஒரு பொது நிறுவனமும், அதற்கு பிறகு இப்போது வரைக்கும் இன்னொரு பொது நிறுவனம், கமிஷன் ஃபார் பிரசிடென்ஷியல் டிபேட் அப்படின்ற ஒரு பொது நிறுவனமும், அதற்கு முன்னாடி உமன் ஓட்டர்ஸ் லீக் அப்படின்ற ஒரு நிறுவனமும், ஒரு பொது நிறுவனமும் இதை ஏற்பாடு பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு பல நியூஸ் சேனல் இருக்கு, பல பத்திரிகை நிறுவனங்கள் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு பத்திரிகை நிறுவனம் இதை ஏற்பாடு பண்ணுச்சுன்னா அவர்களுக்கு சார்பாக இது இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப முதல் டிபேட் மட்டும்தான் America வில் 60ல நடந்துச்சுன்னு சொன்னல, கென்னடி நிக்சன் டிபேட், அதை மட்டும்தான் வந்து பத்திரிகை நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துனாங்க. அதற்கு பிறகு இந்த மாதிரி பொது அமைப்புகள் சேர்ந்து இந்த டிபேட்டை நடத்துறது அப்படின்றது உங்களுக்கு வழக்கமா இருக்கு. அப்ப அந்த டிபேட் எப்படி நடக்கும், ஏது நடக்கும், எப்படி கேள்வி கேட்பாங்க, இது எல்லாமுமே எப்படி எப்படின்னா டிபேட்ல கலந்து கொள்ளக்கூடிய இரண்டு கட்சிகளும் அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்து சேர்ந்து அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த டிபேட் நடக்கும். அப்படி என்னன்னா, முதல் கேள்வி யாரு கேட்பா, அப்ப அந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு எவ்வளவு கால அவகாசம், இப்ப எதிர்கேள்வி அவர் கேட்கலாமா, கேட்டா அதற்கு எவ்வளவு அவகாசம் கொடுக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் கேள்விக்கு 2 நிமிஷம் டைம். அப்போ ஒருவேளை இடைமறித்து இன்னொரு கேள்வி நீங்க கேட்கணும்னு விரும்பினா 30 செகண்ட் தான் உங்களுக்கு டைம். இப்ப யார் வந்து அதை நெறியாள்கை செய்வது, அந்த நபரை எப்படி தெரிந்து, இதெல்லாம் வந்து அந்த ரெண்டு நபர்களும், அதாவது ரெண்டு கட்சிகளும் வந்து முடிவு பண்ணுவாங்க. அப்போ அதன் அடிப்படையில ஒரு ஜனநாயக பூர்வமான அந்த டிபேட் அப்படின்றது நடக்கும். இன்னும் ஒண்ணு ரொம்ப முக்கியமான ஒண்ணு, இந்த டிபேட்ல கிட்டத்தட்ட 3 கட்டமா நடக்கும் டிபேட். அப்போ அந்த இன்னைக்கு முதல் டிபேட் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோன்னா, இந்த டிபேட்ல யார் வெற்றி பெற்றான்ற அளவுக்கு அறிவிக்கப்படும். அப்ப அந்த 3 டிபேட்ல யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த டிபேட் எதுக்காக நடத்தப்படுது அப்படின்னா, யாரை கவர்வதற்கு நடத்தப்படுதுன்னா, முதல் வாக்காளர்கள், இளம் வாக்காளர்கள், அவர்களை கவர்வதற்காக தான் இந்த டிபேட். அப்ப அந்த வாக்காளர்கள் யார் இந்த டிபேட்ல தான் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்கிறாரோ, இல்ல யாருக்கிட்ட சரியான ஒரு கருத்தியல் இருக்குதோ, பாலிசி இருக்குதோ, அவர்களுக்கு நாங்க வாக்களிப்பேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அவங்க வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலையில அது தேர்தலை மாற்றி, தேர்தலினுடைய முடிவே மாற்றக்கூடிய வகையில அப்படி அந்த டிபேட்ல வெற்றி பெறுபவர்கள் தேர்தலையும் வெற்றி பெறுவாங்கன்ற மாதிரியான ஒரு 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 நிகழ்வு அப்படின்றது America ல தொடர்ந்து இருக்குது. ஆகவே அது ஒரு முக்கியமான ஒன்று ஜனநாயகத்துல. அப்போ ஒரு சாதாரண மாணவர்களால் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்வு அப்படின்றது இன்னைக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக இது ஏன் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு முயற்சியாக இது ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா ஏபி ஷா, மதன் பி லோகூர் மற்றும் Hindu ராம் இவர்கள் விருப்பப்பட்டிருக்கலாம். அந்த விருப்பத்தின் அடிப்படையில் இந்த கடிதம் எழுதியிருக்கலாம். இந்த கடிதம் இன்னைக்கு உண்மையிலேயே பாஜக தரப்புல ஏற்றுக்கொள்ளப்படாமல் பிரதமர் modi நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு கூட சொல்லலாம். அதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் நான் யோசிச்ச மாதிரி அதுக்கு அடுத்த அடுத்த தேர்தல்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடைபெறுவதற்கான ஒரு துவக்கமாக இது அமைந்தா உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஒருவேளை பிரதமர் நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு அதிசயமாக அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா, இல்லைன்னா நான் கலந்துக்கல, எனக்கு பதிலாக நான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை அனுப்பி வைக்கிறேன், அப்படி இல்லைன்னா ஜெய்சங்கர் அவர்களை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு யாரையாவது அனுப்பிச்சு வைக்கலாம். அதுவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பார்ப்போம் என்ன நடக்குது.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம், அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். நன்றி.
நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.